ஆண்டவரின் அன்பு உங்களை ஆட்கொள்வதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் சீராக் அதிகாரம் பனிரெண்டு இறைவசனம் எட்டு. இன்பத்தில் உண்மையான நண்பனை அறிந்து கொள்ள முடியாது, துன்பத்தில் உன் பகைவனை கண்டு கொள்ள முடியும். ஜெபம். அன்பின் அரசரே, இன்றைய புதிய நாளை நீர் எங்களுக்கு கொடுத்த உமது மேலான கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் எங்கள் உறவுகளையும் சுற்றம் நட்பு அனைவரையும் உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். என்றும் தீமையான நட்புக்குள் நாங்கள் அகப்படாதவாறு எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் என்றும் உம்மையே முதலில் நாடி தேட எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஆமீன்.